அன்பில் சிறந்த ஆலந்தூர் மொத்த மற்றும் சில்லறை வியாபாரி சங்கத்தின் நாற்பதாவது ஆண்டு விழா, நாற்பதாவது பொதுக்குழு மற்றும் வணிகர் செம்மல் விருதுகள் வழங்கும் விழா ஆக முப்பெரும் விழாவாக வருகின்ற எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நிதி மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவுக்கு சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நிர்வாகிகளையும் நான் முதற்கண் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எட்டாம் தேதி காலையில் நிர்வாகிகள் ப்ளஸ் உறுப்பினர்கள் அனைவருமே சங்க அலுவலகத்துக்கு வர வேண்டும். நம்ம அங்கே காலையில் எட்டு மணிக்கு கொடியேற்றுறோம். கொடியேற்றி விட்டு அங்கிருந்து ஊர்வலமாக முன்னால் சிலம்பாட்டம் போய்கிட்டு இருக்கோம், பின்னாடி நம்ம போய்கிட்டு இருப்போம். நேர ஸ்கூல் வளாகத்துக்கு போகிறோம். அங்கே போன உடனே எல்லாருக்கும் டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருக்குது. டிஃபனை சாப்பிட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் பொதுக்குழு ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் பொதுக்குழு உறுப்பினர்கள் தவறாமல் தங்களுடைய கடைகளுக்கு அரை நாள் விடுமுறை அளித்துவிட்டு நீங்கள் இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழா நாற்பது ஆண்டு காலம் நாம் சங்கத்தை நம் முன்னோர்கள் ஆரம்பித்த சங்கத்தை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குடும்ப விழாவாக நினைத்து அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அனைவருக்குமே அழைப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அழைப்புதலோடு கிஃப்ட் கூப்பன் கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடு உணவு கூப்பனும் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வரும்பொழுது அந்த உணவு கூப்பன், கிஃப்ட் கூப்பன் எடுத்து வரணும். வந்து உங்களுடைய உரிமைகளை பெற்று செல்ல வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த விழாவிலே கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஸ்டால் வருது. மிக குறைந்த விலையில் அந்த ஸ்டாலில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலவச கண் சிகிச்சை முகாம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் வியாபாரிகள் உங்கள் பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களை அணுகி அவர்களுக்கு கண் சிகிச்சை தேவைப்பட்டால் அவர்களையும் உங்களோடு அழைத்து வந்து அந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் கூறி, விழா முடியும் வரை அனைத்து உறுப்பினர்களும் இருந்து விழாவில் சிறப்பிக்க வேண்டும் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி, இருப்பு இருக்கிறது நாலு நாள் தான் இருக்குது. மழை வேறு நம்மளை அப்பப்போ மிரட்டிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் மழை வந்தாலும் அந்த மழை உறுப்பினர்களை பாதிக்காத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பந்தலை ஏற்பாடு செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக நீங்கள் மழை வந்தாலும் அதை பற்றி யோசிக்காமல் விழாவுக்கு வந்து இந்த விழாவை சிறப்பித்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவிலே சரியாக பன்னெண்டு மணி அளவிலே மாண்புமிகு அமைச்சர் சிறு குறு மற்றும் நடுத்தர துறை அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்கள் கலந்து கொண்டு ஒரு புதிய உத்தியோகத்தை கொடுக்கும் வகையிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் மாநில தலைவர் அருமை அண்ணாச்சி சவுந்தரராஜன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தங்களுடைய கடைகளுக்கு மீண்டும் மீண்டும் நான் உங்களை நினைவுபடுத்த நினைவுபடுத்த விரும்புவதெல்லாம், கடைகளை ஒரு அரை நாள் விடுமுறை அளித்து விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த சங்கத்தின் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், ஆலோசகர், துணைச் செயலாளர்கள் அனைத்து நிர்வாகிகளையும் நிர்வாகிகளையும் நன்றி கூர்ந்து இன்னும் இருக்கின்ற நாள் நாட்களிலே உங்கள் பகுதியில் இருக்கின்ற வியாபாரிகளை நீங்கள் சந்தித்து கடைகளுக்கு கண்டிப்பாக விடுமுறை அளித்து விழாவிலே கலந்து கொள்ள செய்ய வேண்டும் என்பதை உங்கள் ஒரு ஒவ்வொருடைய கடமை என்பதை நினைவு கூர்ந்து வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். உங்களை நான் விழா மேடையிலே வரவேற்க காத்திருக்கிறேன்.